இது ஒரு சாதாரண பழமையான நாகரிகத்தின் கதையல்ல. இது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் பூமியில் இருந்த ஒரு மிகவும் மேம்பட்ட மனித இனத்தின் ரகசியம். இன்று கூட நம்மை விட அதிக அறிவியல் அறிவு வைத்திருந்த மாயன் மக்கள், அவர்கள் எப்படி பிரமிடுகளை கட்டினார்கள்? ஏன் திடீரென்று முழு நகரங்களே காலியாகிவிட்டது? யாரோ ஒருவரால் மறைக்கப்பட்ட உண்மையா இது? இந்த வீடியோ முடியும் நேரத்துக்கு மாயன் நாகரிகத்தை பற்றி நீங்கள் தெரிந்தது எல்லாம் மாறியிருக்கும்.
இன்னைக்கு உலக வரலாற்றுல இன்னும் முழுசா புரிஞ்சுக்க முடியாத ஒரு பெரிய மர்மத்தை பத்தி பேச போறோம். மாயன் நாகரிகம். இன்றைய Mexico, Guatemala, Belize, Honduras, El Salvador பகுதிகளில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே வளர்ந்த ஒரு அதிசயமான நாகரிகம். கிமு 2000 காலத்திலிருந்தே மாயன் மக்கள் குடியேறி விவசாய வாழ்க்கை ஆரம்பிச்சிருக்காங்க. மக்காச்சோள விவசாயம்தான் அவர்களோட அடிப்படை. சின்ன கிராமங்களா இருந்தது மெதுவா பெரிய நகரங்களா மாற ஆரம்பிச்சது. கிபி 250 முதல் 900 வரைக்கும் இருந்த காலத்தையே மாயன் நாகரிகத்தோட பொற்காலம் சொல்லலாம். அந்த காலத்துல டிகால், பெலங்கே, கோப்பான் மாதிரி நகரங்கள் பெரிய அரசியல் கலாச்சார மையங்களா வளர்ந்தது. இது ஒரே ஒரு பேரரசு இல்ல, பல சிட்டி ஸ்டேட்ஸ். ஒவ்வொரு நகரத்துக்கும் தனி அரசன், தனி ஆட்சி. ஆனா கலாச்சாரம், மொழி, மதம் எல்லாத்திலும் ஒரே மாதிரி இணைப்பு இருந்தது. அந்த நேரத்துல மாயன் மக்கள் தொகை சில மில்லியன் அளவுக்கு இருந்திருக்கலாம் என்று ஆய்வாளர்கள் கருதுறாங்க. மாயன் மக்கள் சாதாரண விவசாய சமூகம் மட்டும் இல்ல, கணிதம், வானியல், எழுத்த முறை எல்லாத்திலும் ரொம்ப முன்னேறி இருந்தாங்க. பேஸ் 20 கணித முறை பயன்படுத்தினாங்க. ஜீரோவுக்கு தனி சின்னம் பயன்படுத்தினது உலக வரலாற்றுல முக்கியமான கண்டுபிடிப்பாக கருதப்படுகிறது. 365 நாள் ஹாப் கேலண்டர், 260 நாள் சோல்கின் கேலண்டர் இரண்டையும் சேர்த்து லாங் கவுண்ட் சிஸ்டம் உருவாக்குனாங்க. 2012 உலக முடிவு கதை இந்த லாங் கவுண்ட் சைக்கிள் முடிவை தவறாக புரிஞ்சதால தான் வந்தது. உண்மையில் அது ஒரு சைக்கிள் முடிவு மட்டும்தான், உலக முடிவு அல்ல. அவர்களோட எழுத்து முறை 800க்கும் மேற்பட்ட கிளிஃப்ஸ் கொண்ட லோகோ சிலபிக் ஸ்கிரிப்ட். கொலம்பஸுக்கு முன்பே அமெரிக்காவில் முழுமையான எழுத்துமுறை இருந்த ஒரே நாகரிகம் மாயன்கள்தான். வானியல் கணிப்புகள் கூட மிக துல்லியமாக இருந்தது. வீனஸ் கிரகத்தின் இயக்கத்தை கண்காணிச்சிருக்காங்க.
Mayan பிரமிடுகள் எப்படி கட்டப்பட்டதுன்னு யோசிச்சு பாத்தீங்களா? இவர்கள் மாடர்ன் கிரேன்ஸ், மிஷின்ஸ் எதுவும் இல்லாம தான் கட்டுனாங்க. லைம்ஸ்டோன் கற்களை அருகிலுள்ள குவாரிகளிலிருந்து வெட்டி மனித உழைப்பால் இழுத்து கொண்டு வந்தாங்க. சில இடங்களில் சுண்ணாம்பு கலவையை சிமெண்ட் மாதிரி பயன்படுத்தினாங்க. அடுக்கு அடுக்காக கற்கள் வைத்து மேல் நோக்கி உயர்த்தினாங்க. முக்கியமா இந்த பிரமிடுகள் சும்மா கோபுரம் இல்ல, அவை மத மையங்களும் அரசின் சக்தியை காட்டும் சின்னங்களும்.
Chichen இட்சாவில இருக்கிற குக்குல்கான் பிரமிட்ல ஈக்வினாக்ஸ் நாளில் சூரிய ஒளி படும்போது பாம்பு இறங்குற மாதிரி நிழல் தோன்றும். இது அவர்கள் வானியல் அறிவு எவ்வளவு துல்லியம்னு காட்டுது. Engineering plus astronomy plus religion மூணும் சேர்ந்துதான் இந்த பிரமாண்ட கட்டிடங்கள் உருவானது.
ஆனா இத்தனை முன்னேற்றத்துக்கு பிறகு என்ன நடந்தது? கிபி 800-900 காலத்துல தெற்கு தாழ்நில பகுதிகளில் உள்ள பல பெரிய நகரங்கள் மெதுவா காலியானது. இது ஒரே நொடியில மறைஞ்சது இல்ல, பல தசாப்தங்களாக நடந்த டிக்ளைன். முக்கிய காரணங்களா ஆய்வாளர்கள் சொல்றது கடுமையான நீண்டகால வறட்சி, அதிக மக்கள் அழுத்தம், காடுகளை அதிகமாக வெட்டியதால் ஏற்பட்ட சூழல் பாதிப்பு, நகரங்களுக்குள் நடந்த அரசியல் மோதல்கள், உள்நாட்டுப் போர்கள். இந்த எல்லா காரணங்களும் சேர்ந்து சதர்ன் சிட்டிஸ் கொலாப்ஸாக காரணமாயிருக்கும். ஸ்பானிஷ் இன்வேஷன் அதற்கு நூற்றாண்டுகள் பிறகு 1500களில் நடந்தது. அதனால் கிளாசிக் பீரியட் கொலாப்ஸுக்கு டைரக்ட் காரணம் அது இல்லை. 2018இல் லைடார் டெக்னாலஜி மூலம் காடுகளுக்குள் ஆயிரக்கணக்கான மறைந்த கட்டிடங்கள், சாலைகள் கண்டுபிடிக்கப்பட்டது. இதனால் மாயன் நாகரிகம் நாம நினைத்ததுக்கு விட பெரிய அளவில் இருந்தது என்பதற்கு ஆதாரம் கிடைத்தது. முக்கியமா இன்னொரு விஷயம், மாயன் மக்கள் மறைந்து போயிட்டாங்கன்னு நினைக்காதீங்க. இன்றும் 6-7 மில்லியன் மக்கள் மாயன் வம்சாவளியினராக மெக்சிகோ, குவாத்தமாலா பகுதிகளில் வாழ்கிறார்கள். பல மாயன் மொழிகள் இன்னும் பேசப்படுகின்றன. அவர்களோட கலாச்சாரம் முழுமையாக அழியவில்லை. மாயன் வரலாறு நமக்கு ஒரு எச்சரிக்கை மாதிரி. இயற்கையை அதிகமாக சுரண்டினால், அரசியல் சண்டைகள் கட்டுப்பாடை மீறினால், வளங்கள் தட்டுப்பாடு ஏற்பட்டால் மிக முன்னேறிய நாகரிகங்களுக்கே சிக்கல் வரும். அவர்கள் மறைந்தது ஒரு இரவு விஷயமில்லை, மெதுவான வீழ்ச்சி. அதிலிருந்து நாம் என்ன கற்றுக்கிறோம் என்பதுதான் முக்கியம்.
ரெயின் ஃபாரஸ்ட் ஏரியால இருந்தாலும் எல்லா இடத்துலயும் ஃப்ரெஷ் வாட்டர் கிடைக்காது. அதனால underground reservoirs, rain water collection systems create பண்ணினாங்க. சினோட்டேஸுங்கிற இயற்கை கிணறுகள் சேக்ரடா கருதப்பட்டாலும் பிராக்டிக்கல் வாட்டர் சோர்ஸாகவும் இருந்தது. இது அர்பன் பிளானிங்ல அவர்கள் ஸ்மார்ட்டா இருந்ததுக்கு ப்ரூஃப். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் விஷயம் சாக்லேட். நாம சாப்பிடுற சாக்லேட்டோட ஆரம்ப வெர்ஷன் மாயன் காலத்துல இருந்தது. கொக்கோ பீன்ஸ அரைச்சு ஸ்பைசி ட்ரிங்க் மாதிரி குடிச்சாங்க. இது ராயல் பீப்புளுக்கு மட்டும். கரன்சி மாதிரி கொக்கோ பீன்ஸ் யூஸ் பண்ணியதுக்கும் எவிடன்ஸ் இருக்கு. அதாவது சாக்லேட் லிட்ரலா பணம் தான். மாயன் நாகரிகத்துல ஒரு விசித்திரமான விளையாட்டு இருந்தது. போக்தா போக்னு சொல்லப்படும் பந்து விளையாட்டு. இது சும்மா ஸ்போர்ட்ஸ் இல்ல, மத சடங்கு மாதிரி. கற்கள் வைத்து கட்டிய கோட்ல ரப்பர் பால கைய பயன்படுத்தாம இடுப்பால் அல்லது தோலால் அடிக்கணும்.
மாயன் மக்கள் இன்று இல்லை என்று நினைப்பவர்கள் தவறு. அவர்கள் இன்னும் வாழ்கிறார்கள். ஆனால் அவர்களின் உண்மையான வரலாறு எவ்வளவு நமக்கு தெரியும்? இந்த நாகரீகம் உண்மையில் இயற்கை காரணமா அழிந்தது அல்லது மனிதர்களின் பேராசையா காரணம்? உங்கள் கருத்தை கீழே கமெண்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங் தகவலோட அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.